இருக்கிறார். என்னன்னா, இந்த திமுக அரசு இலவச பேருந்து பெண்களுக்கு மட்டுமே கொடுத்து குடும்பத்தெல்லாம் பிரிச்சுட்டாங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தா ஆண்களுக்கும் இலவச பேருந்து கொடுப்போம், அதன் மூலியமா அவங்க வந்து மனைவி காதலிகளோட குடும்பமா பயணம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து சொல்லிக்கிறார்.
இல்லை, இந்த மாதிரியான பேச்சை பேசியதுக்கு தான் திமுகவோட அமைச்சர் துரைமுருகனும் அவருடைய மகன் கதிரானந்தும் இந்த மக்களால் எவ்வளவு விமர்சிக்கப்பட்டாங்கன்னு நமக்கு தெரியும். அப்போ அதே கருத்தை அதிமுகவை சார்ந்தவர்களும் அன்னைக்கு வந்து ஓசி பஸ்ஸு என்று பொன்முடி பேசிய பொழுது, என்ன உங்களுக்கெல்லாம் வந்து ரெண்டு ஆயிரம் ரூபா பணம் வந்துருச்சா, லிப்ஸ்டிக் வாங்கிட்டீங்களா, பவுடர்லாம் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கதிரானந்த் கிண்டலாக பேசினார்.
ஆ. ம்.
அதேபோல் துரைமுருகனும் வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபா பணம் வந்துருச்சு, நீங்கள் வந்து இப்போ செல்ஃபோன் ரீசார்ஜ் பண்ணிவிட்டு யார்கிட்ட பேசிக்கலாம், சும்மா கூட பஸ்ஸில் போயிட்டு பஸ்ஸில் வரலாம், காதலன் கூட போகலாம், தேட்டருக்கு போகலாம், இந்த மாதிரி மக்களை இழிவுபடுத்த மாதிரி பேச்சுகள் இருக்கு பாருங்க.
ம். ம். ம்.
அப்போ இலவசம் என்பது இந்த மக்களை அது வந்து கேவலமாகத்தான் நினைக்க வைக்கும் என்பதற்கான சான்றுகள் தான் பொன்முடி பேசியது, துரைமுருகன் பேசியது, கதிரானந்த் பேசியது, இன்றைக்கு ராஜேந்திர பாலாஜியும் ஒரு சி வி சண்முகம் ஓசி ஓசி ஓசியில் நாங்கள் சிலிண்டர் தரப்போகிறோம்,
ம். சி வி சண்முகமும் பேசுகிறார். ஓசியில சிலிண்டர் ஆறு தரப்போறோம்.
ஓசியில் சி வி சண்முகத்துடைய சொத்துலும் தரப்போகிறது இல்லையே, சி வி சண்முகத்துக்கு காசுல தர முடியும். இப்போ பொன்முடி பேசுறது ஓசி தப்புன்னா சி வி சண்முகம் பேசுறது ஓசின்னு தப்பு தானே?
ம். ம்.
அன்னைக்கு அவர் ஓசின்னு பேசும்போது ஓசின்னு சொல்லுவீங்களா அப்படின்னு கேள்வி கேட்டதே இதே மரியாதைக்குரிய அண்ணன் சி வி சண்முகம் தான். இப்போ அவரே பொன்முடி சொன்ன கருத்தை, பொன்முடிக்கு எதிராக களம் காணக்கூடிய, பொன்முடி எதிர்த்து அரசியல் பண்ணக்கூடிய அவரே பொன்முடி சொன்ன அதே வார்த்தையை சொல்லி மக்களை பேசுவார் அப்படின்னா இது எந்த மாதிரியான அரசியல்?
ம். ம்.
அப்போ இந்த கட்சிகள் வந்து மக்களை இலவசங்களை கொடுத்து மக்களை இப்படி தான் பார்க்குது அப்படிங்கிற எடுத்துக்காட்டு. இப்போ ராஜேந்திர பாலாஜி காதலனும் காதலியும் பஸ்ஸில் போயிட்டு வரலாம், அப்போ அதுக்கு தான் பஸ் விட்டுருக்கா?
ம்.
சாமானிய மக்கள் எவ்வளவு காசு கொடுத்தாலும் காசு டிக்கெட் இருந்தாலும் நான் வந்து பயணிப்பேங்கிற அளவுக்கான ஒரு வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது அரசின் வேலையா?
ம். ம்.
காதலனுக்கும் காதலிக்கும் இலவசமாக கொடுக்குறோம், திமுக அரசு பெண்களுக்கு மட்டும் கொடுத்து ஆண்களை பிரிச்சிருச்சு, குடும்பத்துக்குள்ள குழப்பத்தை விளைவிச்சிருச்சு, நாங்கள் ஆணுக்கும் பெண்ணுக்கும் கொடுக்குறோம். சரி, ஆணுக்கும் பெண்ணுக்கும் கொடுத்துட்டீங்க, அவன் ஆடு மாடு வளர்க்குறான், ஆட்டை கொண்டு போகணும், ஆட்டுக்கு காசு வேணா காசா காசு இல்லையா?
ம்.
அவன் வந்து ஒரு கீரையை வியாபாரம் பண்ண கொண்டு போவான், அந்த கீரை காசா காசு இல்லையா லக்கேஜுக்கு?
லக்கேஜுக்கு. ஆ.
அது ஒரு கேள்வி இருக்கு. அப்போ பேருந்து எதுக்கு நடத்துறீங்க? ஆணுக்கு இலவசம், பெண்ணுக்கு இலவசம், பேருந்து எதற்கு?
தமிழ்நாடு அரசு இலவச போக்குவரத்து கழகம்னு மாத்திரணும்.
ஆ தமிழ்நாடு அரசு இலவச போக்குவரத்துகள்னு மாத்திருங்க, ரேஷன் கடை மாதிரி ஃப்ரீயாக்கி விட்டுருங்க.
அடுத்ததா ஒரு செய்தி, நம்ம வந்து இந்த குளத்துல தெர்மோகோல் போட்ட ஒரு கதையை நம்ம பார்த்துருப்போம் போன ஆட்சியில். இப்போ அது மாதிரி ஒரு செயல் திட்டம் கொண்டாந்துருக்காங்க. என்னன்னா, திருவொற்றியூர் மாநகராட்சியில் கொசு தொல்லையை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மேனுவல்லாம் இருக்கு இல்லையா, அதிலெல்லாம் வந்து கொசு வலையை போட்டு மூடிய மூடி வச்சிருக்கிறாங்க.
அதே வடிவேலோட காமெடியை பார்த்துருப்பாங்க போல இருக்கு. எனக்கு மட்டும் அதிகாரம் கிடைத்தால் இந்த ஊருக்கே மிகப்பெரிய கொசுவலையை மூடி மூடி இருப்பேன், என்ன செய்வது, யார் செய்த தாமதம் அப்படின்னு சொல்லிட்டு கொசு மருந்து ஒட்டுமொத்தமான ஊருக்கு.